மகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் பிரத்யங்கிரா தேவி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? அம்மன் கோவில்கள் வந்து பிரத்யங்கிரா தேவிக்குன்னு வந்து தனி சன்னதி இருக்குங்க. சரிங்களா? அங்கே போங்க. அப்படி போகும் பொழுது வந்து எலுமிச்சை பழம் வந்து வாங்கிட்டு போங்க, குங்குமமும் வாங்கிட்டு போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. எலுமிச்சை பழத்தை வந்து பிரத்யங்கிரா தேவியுடைய பாதத்தில் வச்சு கும்பிட்டு வீட்டில் கொண்டாந்து வச்சுக்கோங்க. குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. தினசரி வீட்டில் வந்து நெத்தியில் வச்சுட்டு போங்க. பிரத்யங்கிரா தேவியை மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகும். பெரிய ஒரு கம்பெனிலேருந்து மிகப்பெரிய ஒரு ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரத்தில் செழிப்பு பெரிய லெவலில் வரும். இந்த வாரத்தில் 5, 7, 9, 11 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். பண வரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க பண்ணி பாருங்க, அதில் முன்னேற்றங்கள் ஏற்படும். 77 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் வந்து வாங்கி கொடுங்க. 2 நெய் விளக்குகள் போடுங்க. அந்த நவகிரக சன்னதியை வந்து 9 முறை சுற்றி வாங்க. ஓகேங்களா? சுற்றி வந்துட்டு மனமுருக வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகும். உங்களுடைய முயற்சிகள், சில வேலை சார்ந்த சில முயற்சிகள் எடுப்போம். இல்லை அப்படின்னா வந்து குடும்பத்திற்காக வந்து சில சுபகாரிய நிகழ்வுகள், இதுக்காக வந்து முயற்சிகள் எல்லாமே எடுப்போம். ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு முயற்சி, ஒரு வேலைக்கு போகலாங்கிற ஒரு முயற்சி, இந்த முயற்சிகள் அனைத்திலுமே வந்து வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே அள்ளி தருவார் குரு பகவான். ஓகேங்களா? மனமுருக வழிபாடு பண்ணிக்கணும். 9 முறை வந்து சுற்றி வரணும். இந்த முறை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தருவார் குரு பகவான். இந்த வாரத்தில் 5, 6, 8, 10 இந்த நாட்கள் வந்து மிகப்பெரிய பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய சிறப்பான நாட்கள். முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். 33 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. நரசிங்க பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி போடுங்க. பானகம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? இந்த வழிபாடு வந்துட்டு மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 நெய் விளக்குகள் போடுங்க. நெய் விளக்குகள் போட்டு மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க நரசிம்மர் சன்னதிக்கு முன்னாடி வந்து. அதுக்கப்புறம் பாருங்க, தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய படிப்பில் பெரிய லெவலில் முன்னேற்றம் ஏற்படும். வளமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அள்ளி தருவார் நரசிங்க பெருமாள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தொழிலுக்கு புதிய புதிய ஆர்டர்ஸ் எல்லாமே வரும். மிகப்பெரிய நிறுவனத்திலிருந்து பெரிய லெவலில் வந்து ஆர்டர் வந்து உங்களுடைய நிறுவனத்தை தேடி வரும். இந்த வாரத்தில் 6, 7, 9, 11 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள். முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்கள் பண்ணீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் மட்டுமே தேடி வரும். 55 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.